ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா முருங்கைக்கீரை தொக்கு தாங்க செய்ய போகிறோம். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து இந்த முருங்கைக்கீரை தொக்கு வந்து நான் வந்து மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து சட்டி சூடேறிடுச்சு. இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சவொடனே காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 5 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். மிளகாய் நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுத்து தனியாக வச்சிடலாங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து வரமல்லி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி வந்து நான் வந்து முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். இப்போ அந்த முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே வந்து நம்ம முருங்கைக்கீரையை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லைங்க. இந்த சூட்லேயே வதக்கினாவே போதும். மஞ்சட்டி வந்து ஆல்ரெடி வந்து சூடாகவே இருக்கும். அந்த சூட்லேயே நான் வதக்கி விட்டுக்கிறேன். முருங்கைக்கீரையில் வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. இந்த முருங்கைக்கீரையை வந்து நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்ருப்போம், சட்னி வச்சு கூட சாப்பிட்ருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி தொக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதத்துக்கு வந்து செம்மையாக இருக்கும். அதோட வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாங்க. இப்போ வந்து முருங்கைக்கீரை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை ஆற விட்டுக்கலாம். இந்த முருங்கைக்கீரை தொக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாசம் கொடுக்கறதுக்காக நம்ம 2 இதை வறுத்து எடுக்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து கடுகு எடுத்துக்கோங்க. இந்த கடுகு வந்து நல்லா படபடன்னு வந்து பொரிஞ்சு வரணும். அந்தளவுக்கு வந்து நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. கடுகுலாம் பாருங்கள் நல்லா பொரிஞ்சு செம்ம வாசமாக இருக்குது. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதையும் எடுத்து தனியாக வச்சுருங்க. ஆற விட்ட பின்னாடி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 பச்சை மிளகாய், 3 பல்லு பூண்டு, 5 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். கொர கொரப்பாக வந்து தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கல் இருந்தால் தட்டி எடுத்துக்கோங்க. இல்லை மிக்சியில் போட்டு ஒரே ஒரு அடி மட்டும் அடித்து எடுத்துக்கோங்க. நல்லா தட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்க வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்க கடுகும் வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்க முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கலாம்.
ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்திருக்கேன். அந்த புளியை இது கூடயே சேர்த்துடலாங்க. கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதுக்கு தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாங்க. அடுப்பத்தை வச்சுக்கலாம். இப்போ தேவையான நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறின பின்னாடி கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கூடயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்துக்குங்க. கடுகு வெந்தயமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம தட்டி வச்ச பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயில் நல்லா 5 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இது கூட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை சேர்த்த பின்னாடி ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா எண்ணெயிலே வதக்கி விடுங்க. இந்த டயத்தில் உப்பு இல்லைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூட கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க. ஒரு 10 நிமிஷம் மட்டும் சிம்மில் வைங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். சூப்பராக எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுங்க. முருங்கைக்கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. எப்பயும் கீரை ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவும் முருங்கைக்கீரையில் தொக்கு செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.